நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது அந்த Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விளக்கம்: பெய்யாமல் விடுத்து உயிர்களின் வாழ்வை கெடுக்கக்கூடியதும், பெய்வதின் காரணமாக உயிர்களின் நலிந்த வாழ்வுக்கு வளர் சேர்ப்பதும் மழையே ஆகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை. தனியார் நிறுவன மேலாளரிடம் ஐந்து கோடி மோசடி வழக்கு, மேலும் ஒருவர் கைது. கார்கில் வெற்றி தினம், முதலமைச்சர், அமைச்சர்கள், வீரர்கள் நினைவிடத்தில் மரியாதை. இனி விரிவான செய்திகள். கார்கில் இருபத்தி ஆறாவது வெற்றி தினத்தை புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமைச் செயலர், காவல்துறை அதிகாரிகள், முப்படை அதிகாரிகள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் இராணுவத்தினர் ஜம்மு காஷ்மீரின் கார்கில் பகுதியில் ஊடுருவி அப்பகுதியை ஆக்கிரமிப்பு செய்தனர். இதனால் இந்திய இராணுவத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் மூண்டது. நாட்டை காக்க நடந்த இந்த போரில் இந்திய தரப்பில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று இராணுவத்தினர் வீரமரணம் அடைந்தனர். பாகிஸ்தான் இராணுவத்தை விரட்டியடித்து கார்கிலை மீட்டு வெற்றி பெற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியாகும். கார்கில் போரில் வெற்றி பெற்றதன் நினைவாக ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆண்டுதோறும் கார்கில் வெற்றி தினமாக கொண்டாடப்படுகிறது.
இதன் ஒரு பகுதியாக கார்கில் இருபத்தி ஆறாவது வெற்றி தினத்தை புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவு சின்னத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமைச் செயலர், காவல்துறை அதிகாரிகள், முப்படையைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் ஆகியோர் பங்கேற்று போர் வீரர்கள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து போரில் வீர மரணம் அடைந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து கார்கில் போரில் பங்கேற்ற காவல்துறை மற்றும் ராணுவ வீரர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி மரியாதை செலுத்தப்பட்டது. தனியார் நிறுவன மேலாளரிடம் ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த வழக்கில் மேலும் ஒருவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் உள்ள தனியார் நிறுவன மேலாளர் சுகியா என்பவருக்கு கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அவரது நிறுவன உரிமையாளர் போல மர்ம நபர் வாட்ஸ்அப் மூலம் குறுஞ்செய்தி அனுப்பி குறிப்பிட்ட வங்கிக் கணக்கில் ஐந்து கோடியே பத்து லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். அதை உண்மை என நம்பிய சுகியா அந்த வங்கி கணக்கிற்கு ஐந்து தவணைகளாக ஐந்து கோடியே பத்து லட்சத்தை அனுப்பியுள்ளார். அதன் பிறகு உரிமையாளரை தொடர்பு கொண்டு பேசிய போது மர்ம நபர் மோசடியாக பணத்தை அனுப்ப கூறியது தெரியவந்தது. இதுகுறித்து சுகியா அளித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் கீர்த்தி தியாகராஜன் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு மோசடி நபர்களை தேடினர். அதில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த மொபிகுல் ஆலம் முலா, நசிபுல் இஸ்லாம், கேரள மாநிலம் வட்டப்பாறை அஜித், மலப்புரம் சஷில் சகத், நபி சஜித், கர்நாடகாவை சேர்ந்த ஓம்கார்நாத், தெலுங்கானா ராகவேந்திரா, ஆந்திராவை சேர்ந்த சசிதர் நாயக், பவாஜன், கோயம்புத்தூர் ரவி கிருஷ்ணராவ், திருச்சி குமரேசன் ஆகியோரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாயை போலீசார் மீட்டனர். இந்த நிலையில் வழக்கில் தொடர்புடைய கேரளா மலப்புரத்தை சேர்ந்த சீனு என்பவர் சைபர் கிரைம் தனிப்படையினர் நேற்று முன்தினம் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். பின்னர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் சில வெளிநாட்டு நபர்களின் தொடர்பு இருப்பது தெரியவந்துள்ளதால் அந்த நபர்களையும் கைது செய்ய உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி காரைக்கால் மீனவர்கள் இரண்டு நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை இயக்குநர் முகமது இஸ்மாயில் தெரிவித்துள்ளார். சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் அறிக்கையின்படி வங்க கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த பகுதி உருவாகி உள்ளதால் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இரண்டு நாட்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லும் புதுச்சேரி காரைக்கால் மீனவர்கள் விசை படகுகள், ஃபைபர் படகுகள் மற்றும் கட்டுமரங்களில் அதிக காற்று வீசும் பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். பாதுகாப்பாக மீன்பிடி தொழிலை மேற்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பிற்கு ஏற்ப மாறுபடும் என்பதால் வானிலை எச்சரிக்கைகளை தொடர்ந்து கவனித்து வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
பாமக நிறுவனர் ராமதாசின் எண்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பாமக நிர்வாகிகள் கிளியனூர் ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நூற்று இருபது மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. பாமக நிறுவனர் ராமதாசின் எண்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிலையில் பாமக நிறுவனர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பாமக சார்பில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள கிளியனூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் நெடுமாறன் ஏற்பாட்டில் கிளியனூர் ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நூற்றி இருபது மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் பாவாடை ராமன் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கிளியனூர் பேருந்து நிலையத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் கோட்டக்கரை ஏழுமலை, நல்லாவூர் ராஜ், நல்லாவூர் ஒன்றிய செயலாளர் சுதாகர் மற்றும் பாமக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய நிர்வாகிகளை நியமித்து பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் இன்று அறிவிப்பு வெளியிட்டார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சிக்கு புதிய நிர்வாகிகள் பட்டியலை பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஒப்புதலின் பேரில் மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் இன்று பாஜக தலைமை அலுவலகத்தில் அறிவித்தார். அதன்படி பாஜக துணைத் தலைவராக அகிலன், ஜெயலட்சுமி, ஜெயக்குமார், ரத்னவேல், பழனி, அமாவாசை, சரவணன் ஆகியோரும், பொதுச் செயலாளர்களாக மோகன், லட்சுமி நாராயணன் ஆகியோரும், மாநில செயலாளர்களாக அமுதா ராணி, ராமு, துரை சேனாதிபதி, புகழேந்தி, தமிழ்மாறன், கோகிலா, ஹேமா மாலினி ஆகியோரும், மாநில பொருளாளராக ராஜகணபதியும், அலுவலக செயலாளராக கௌரி சங்கரும், ஊடக சமூக ஒருங்கிணைப்பாளராக கார்த்திக்கும், தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளராக பிரவீனும், தலைமை செய்தி தொடர்பாளராக அருள்முருகனும், ஊடக ஒருங்கிணைப்பாளராக நாகேஸ்வரனும், ஊடக இணை ஒருங்கிணைப்பாளராக சக்திவேலும், மாநில செல் ஒருங்கிணைப்பாளராக முன்னாள் எம்எல்ஏ அசோக் பாபுவும், துணை ஒருங்கிணைப்பாளராக வேல்முருகனையும் நியமித்து அவர் இன்று அறிவித்தார். தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கத்திற்கு பொன்னாடை போற்றி வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பல்வேறு அணிகளுக்கு நிர்வாகிகள் விரைவில் நியமிக்கப்படுவார்கள் என மாநில தலைவர் ராமலிங்கம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் எம்எல்ஏ செல்வம், முன்னாள் எம்எல்ஏக்கள் வெங்கடேசன், அசோக் பாபு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுவை காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு ஏழை மாரியம்மன் ஆலய எழுபத்தி நான்காம் ஆண்டு செடல் திருவிழா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று செடல் குத்திக் கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுவை மாநிலம் காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதியில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயம் எழுபத்தி நான்காம் ஆண்டு சாகை வார்த்தல் விழாவில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். மேலும் கடந்த பதினேழாம் தேதி காலை மங்கள இசையுடன் கூடிய அனுக்ஜை, விநாயகர் பூஜை, வருண பூஜை, கணபதி ஹோமம், அஷ்டலட்சுமி பூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு ஏழு இருபத்தி ஐந்து மணியளவில் கொடியேற்றத்துடன் ஆடி மாத திருவிழா சாகை வார்த்தல் தொடங்கியது. இதன் முக்கிய நிகழ்வாக இன்று அம்மனுக்கு செடல் உற்சவம் நடைபெற்றது. இதில் காராமணிக்குப்பம் நல்லாண்டு மேஸ்திரி வீதி பகுதியில் உள்ள பக்தர்கள் கை, கால், முகம் உள்ளிட்ட பகுதிகளில் அலகு குத்தி கொண்டனர். மேலும் சில பக்தர்கள் அம்மனை அலங்கரித்து நான்கு சக்கர வாகனத்தில் அமர வைத்து முதுகில் அலகு குத்தி கொண்டு எடுத்து சென்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை காராமணிக்குப்பம் ஏழை மாரியம்மன் கோவில் விழா குழுவினர் மற்றும் இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு பி எம் டெக்ஸ்டைல்ஸ். மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் B M textiles.
Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம். அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட் சஃபாரி வகைகள் கிடைக்கும்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பி எம் டெக்ஸ்டைல்ஸ்.
மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பிஎம் டெக்ஸ்டைல்ஸ், நம்பர் அறுபத்தி ஒன்பது, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் வி முத்துவிற்கு மொரீஷியஸ் தமிழ்ச்சங்கம் பாராட்டு. புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் கலைமாமணி முனைவர் வி முத்து பிறந்தநாளை முன்னிட்டு மொரீஷியஸ் நாட்டை சேர்ந்த மொரீஷியஸ் தமிழ்ச்சங்க தமிழறிஞர் முனைவர் கதிர்வேல் ஸ்வர்ணம் நேரில் வருகை தந்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். உடல் லட்சுமி, ஸ்ரீமதி, ஜெயந்தி ஆகியோர் உடனிருந்தனர். அரியாங்குப்பம் தொகுதி கண்ணம்மா தோட்டம் சொர்ணா நகரில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் ஆடி மாத உற்சவத்தில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து முன்னூறு பெண்களுக்கு புடவைகளை வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கண்ணம்மா தோட்டம் சொர்ணா நகரில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் அறுபதாம் ஆண்டு ஆடி மாத உற்சவ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து தனது சொந்த செலவில் முன்னூறு பெண்களுக்கு புடவைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் ராஜா, அம்மா பேரவை இணை செயலாளர் ஜீவா, வார்டு கழக துணை செயலாளர் அன்பு மற்றும் கோவில் நிர்வாகிகள் அருண், சிவா, மணிகண்டன் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏழுமலை, முனியப்பன், சரவணன், காத்தவராயன் உடனிருந்தார்கள். தொண்டமாநத்தம் செங்கழுநீர் அம்மன் ஆலயத்திற்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் நன்கொடை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் தொண்டமாநத்தம் கிராமத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ செங்கழுநீர் மாரியம்மன் ஆலய திருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் மாலை அணிவித்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயனுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்திற்கு ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் கோவில் நிர்வாகத்தினரிடம் நன்கொடை வழங்கினார். தொடர்ந்து நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தனர். நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள், கோவில் நிர்வாகத்தினர் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் இரவு நடைபெற்ற சுவாமி வீதி உலாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். Indian Red Cross Society Puducherry அமைப்பு மற்றும் கிராம ஏழைகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம் சென்னை இணைந்து நகர பகுதியில் சுமார் நூறு ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்வில் Red Cross chairman doctor Lakshmipathi, பொருளாளர் டாக்டர் பாஸ்கரன், மேனேஜிங் கமிட்டி உறுப்பினர் ஐயனார், ஐஆர்டிஆர்பி இருதயசாமி, பிரதீஷ் இருதயராஜ், ஜோசப் ஆரோக்கியசாமி, அற்புதராஜ், நூர் சாஹிப், தேவகாந்தன் ஆகியோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் தென்னிந்திய அளவிலான பெண்கள் கபடி போட்டியில் சென்னை, சேலம், தூத்துக்குடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முப்பதற்கும் மேற்பட்ட அணியினர் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். புதுச்சேரி காவல்துறை மற்றும் விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கம் இணைந்து தென்னிந்திய அளவிலான மூன்று நாட்கள் பெண்களுக்கான கபடி போட்டி இன்று தொடங்கியது. சோலை நகரில் உள்ள இளைஞர் விடுதி மைதானத்தில் நடைபெற்று வரும் போட்டியை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். இப்போட்டியில் சென்னை, சேலம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கடலூர் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டத்தில் இருந்து அணிகள் பங்கேற்று விளையாடி வருகின்றன. நாளை மாலை நடைபெறும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் முதல் அணிக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் கோப்பையும், இதேபோல் இரண்டாம் இடம் பிடிக்கும் அணிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் மற்றும் கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை, மீனவர்கள் கடலுக்கு செல்ல தடை. தனியார் நிறுவன மேலாளரிடம் ஐந்து கோடி மோசடி வழக்கு, மேலும் ஒருவர் கைது. கார்கில் வெற்றி தினம், முதலமைச்சர், அமைச்சர்கள், வீரர்கள் நினைவிடத்தில் மரியாதை. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.